ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது ஜூன் மாதம் இருபதாம் தேதி எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இரவு வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கட்டணத்திலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா இப்போது இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி பாஜக மாநில துணை தலைவர் நாராயணன் திருப்பதி விடுத்துள்ள குறிப்பில் பல்வேறு பகுத்தறிவு பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறோம் பகுத்தறிவின் அடிப்படையில் சமூகத்தை கட்டமைக்க பார்க்கின்றோம் கோவில் திருவிழாவிற்கு அதிக கூட்டம் செல்வது உண்மையிலேயே நாகரீக சமூகத்திற்கு நல்ல அடையாளமாக என்னால் பார்க்க முடியாது நீ பார்வையாளராக இருக்காதே பங்கேற்பாளராக இரு என்ற பழமொழி ஒன்று என்பதை பின்பற்ற வேண்டும் என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் கூறியிருந்தார் கோவிலுக்கு செல்வது அநாகரீகம் ஆனால் சர்ச்சைகளுக்கு செல்வது மட்டும் நாகரிகமா இவர் சர்ச்சைகளுக்கு செல்வார் ஆனால் மக்களை கோவிலுக்கு செய்யக்கூடாது என்று சொல்வார் தைரியமிருந்தால் இனி யாரும் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைகளுக்கு செல்லாதீர்கள் வேளாங்கண்ணி திருவிழாவுக்கு செல்லாதீர்கள் என்று கூற முடியுமா குருத்தோலை ஞாயிறு திருவிழாவுக்கு கிறிஸ்துவர்கள் செல்ல வேண்டாம் என்று கூற துணிவு உண்டா ஹிந்து விரோத எண்ணமும் கிறிஸ்துவ மதவாதமும் ஒருங்கே கொண்டிருக்கும் இவரை அமைச்சராக்கியதுதான் பிரச்சனையே மனோதங்கராஜ் ஒரு மதவாதி என்பதற்கு இந்த பேச்சே சாட்சி முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களே மதவாதி யார் என்று இப்போது தெரிந்துவிட்டது அமைச்சர் பதவியை விட்டு விலக்கி பார்வையாளர் யாரையாவது அமைச்சரவையில் பங்கேற்பாளர் ஆக்குவீர்களா என்று நாராயணன் திருப்பதி கேள்வி எழுப்பியுள்ளார் இதேபோல தமிழக பாஜக விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் தற்போது கோடிக்கணக்கான இந்துக்களின் மனதை புண்படுத்தும் வகையில் பேசிய அமைச்சர் மனோ தங்கராஜின் திமுர் பேச்சுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் மு ஸ்டாலின் தேர்தல் வந்தால் தொன்னூறு சதவீதம் இந்துக்களின் கட்சி என்று நாடகமாடுவதும் இல்லை என்றால் தங்கள் மகன் உதயநிதியை வைத்து சனாதனத்தை ஒழிப்பேன் என உணர்வதும் வாடிக்கையாகி போய்விட்டது நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் இந்த கேலி கூத்திற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது Thank you